இங்கே பாருங்க, நம்ம ஃப்ளைட்டில் எப்படி ரெஸ்ட் ரூம் ஓப்பன் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதை வந்து புஷ் பண்ணணும். புஷ் பண்ணோன்னா ரெண்டு டோரும் வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். அப்படியே உங்களுக்கு தெரியும். உள்ளே வந்தோடனே என்ன பண்ணணும், இதை வந்து அப்படி கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து உள்ளே லைட் எரியும். இங்கே வந்து ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது அதெல்லாம் போட்டிருக்காங்க. லாக் பண்ணணும் உள்ளே வந்தோடனே. ஆனால் லாக் த டோர்னு போட்டிருக்காங்க பாருங்க. வெளியே போகும்போது இதை இப்படி புல் பண்ணோன்னா வெளியே போயிடலாம். சிகரெட் அப்படியே பிடிச்சா கூட இது உள்ளே போடணும். சிகரெட்டு அப்படி பிடிச்சா பிடிக்கூடாதுன்னுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ரெஸ்ட் ரூம் இருக்குது. போய் முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து ஹேண்ட் ஷவர்லாம் கிடையாது, எல்லாமே தொடச்சி போடுறது தான். இங்கே பேப்பர் இருக்கும். இந்த பேப்பரை இழுத்து நம்ம ஃபஸ்ட் ரெஸ்ட் ரூம் போனாலும் சரி, டாய்லெட் போனாலும் சரி, தொடச்சி உள்ளே போட்டுட்டு அதே பேப்பரை வச்சு கொஞ்சோண்டு அடிச்சுட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு உள்ளே போட்டிங்கன்னா போதும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி ஃப்ளஷ் பண்ணி உள்ளே போடுறதுன்னுட்டு. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு பேப்பர் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால கையில் யூஸ் பண்ணக்கூடாது. பேப்பர் எடுத்துகிட்டு அப்படி பண்ணோன்னே அப்படி உள்ளே போட்டுருணும். அப்புறம் அவ்வளோதான் கிடையாது. அதுக்கப்புறம் இது ட்ராயர் இருக்குது. கை துடைக்கிற க்ளவுஸ், க்ளவ் கவர்னு போட்டிருக்கு. என்ன க்ளவ் கவர்னு தெரில. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம், அந்த பேப்பர் டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் இருக்குது. அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சோப்பு வரும். இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்களேன். இது வந்து மூடி தான் இருக்கும். இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள், இப்படி தூக்குனீங்கன்னா, அமுக்குனா இப்படி ப்ரெஸ் பண்ணால் அது ஓப்பன் ஆகும். என்ன பண்ணணும்னா இதை வந்து மேலே அப்படி தூக்குனா தான் தண்ணி வரும். சும்மா தண்ணி வராது, கொஞ்சமாக தான் வரும். போயிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அமுக்கி விட்டிங்கன்னா அது ஓப்பன் ஆகி தண்ணி எல்லாம் வெளியே போயிடும். அப்புறம் நம்ம கை துடைக்கிறோன்னா கை துடைக்கிறதுக்கு தனியாக அது பாருங்க. ஓ, இது டாய்லெட் மேலே விரிக்கிற, ஆமாம், கை துடைக்கிற டவல் தான். கை துடைக்கிற டவல். கையை துடைச்சிட்டு இதை வந்து இங்கே போடணும். அதை வந்து டாய்லெட்டில் போடக்கூடாது. அது வந்து மெலீஸு பேப்பரு, அது வந்து உள்ளே போனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த பேப்பரை வந்து இங்கே தான் புஷ் பண்ணி போடணும். புஷ் பண்ணி போடணும்னு போட்டிருக்கு பாருங்க. புஷ் பண்ணி உள்ளே தள்ளி போடணும். சரி, கையை கழுவிக்கலாம் நம்ம.
லைட்டாக தான் வரும். ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா ஹாட் வாட்டர் தான் வரும் உள்ளே வர்றது. கையை கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வேணும்னா வைப்பாங்க. இதோ இங்கேயும் டிஷ்யூ இருக்குது. ஃபேஸ் டிஷ்யூ வேணும்னா அது பாருங்கள், சாஃப்ட் டிஷ்யூவாக இருக்குது. இது வந்து ஃபேஸ் டிஷ்யூ. இதை நம்ம வந்து முகத்தை கழுவிக்கலாம். அது கொஞ்சம் தண்ணி லைட்டாக போட்டு கூட துவைச்சிக்கலாம். அப்படியே டாய்லெட் போனால் கூட ஒன்றும் இல்லை, இந்த டாய்லெட் டிஷ்யூ எடுத்து தண்ணி லைட்டாக தொட்டுட்டு கூட நம்ம தொடச்சிட்டு கூட உள்ளே போட்டுக்கலாம். அதை மாதிரி பாப்பாவுக்கு பாருங்கள், டைப்பர் மாற்றுறதுக்கு கூட இங்கே இருக்குது பாருங்கள். இதை இது பண்ணிங்கன்னாவே இப்படி வந்துடும். பாப்பாவை மேலே படுக்க போட்டு டைப்பரை மாற்றிட்டு திருப்பி மேலே போட்டு புஷ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். இது மேலே ஏசி எல்லாம் இருக்குது, லைட்டு எல்லாமே இருக்குது. திருப்பி இப்போ நம்ம வந்து வெளியே போகணுன்னா எடுத்துக்கோங்க. பேப்பர் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஃபேஸ் துடைக்கிறதுனா தொடச்சிக்கலாம். இப்போ திருப்பி நம்ம வெளியே போகணுன்னாவே இதை ஓப்பன் பண்ண வேணாம். இதை அப்படியே சரி ஓப்பன் ஓகே, இதை ஓப்பன் பண்ணணும். பண்ணிவிட்டு இதை அப்படியே புல்லுன்னு போட்டிருக்கு பாருங்க. அப்படியே பண்ணிங்கன்னா ரெண்டாக பிளக்கும். டோர் பிளந்து அப்படியே வெளியே போயிடணும். இங்கே வந்து நம்ம டீ காஃபிலாம் வேணும்னா வந்து குடிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, எல்லாருக்கும் டிவி இருக்குது பாருங்க. இப்போ எல்லாரும் தூங்குற நேரம்னால எல்லாரும் அந்த ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லிடுவாங்க. எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட சேனல் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க பாருங்க. நான் கோகோ பார்த்துட்ருக்கேன், நல்லா இருக்கு. பார்த்துட்டிங்களா? இது வந்து பெரிய ஏரோப்ளேனு, லாஸ்ட்டு வரைக்கும் போகலாம்.